கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நமக்காக ஏதோ ஒன்றை செய்கிறவர் அல்ல, எல்லாவற்றையும் நன்றாக செய்கிறவர். ஏதோ ஒன்றிரண்டு காரியத்தை அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் சில காரியத்தை மாத்திரம் நன்றாய் கொடுக்கிறவர் அல்ல, எல்லாவற்றையும் நன்றாக செய்கிறவர். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் அவர் நன்றாய் செய்திருப்பார் என்று சொன்னால் ஏன் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு வேதனை, இவ்வளவு கவலை, இவ்வளவு கண்ணீர், இவ்வளவு நிம்மதி இன்மையான தன்மை என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை நான் தேற்ற விரும்புகிறேன், உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் எல்லாவற்றையும் நன்றாக செய்தவர்தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கடந்து வருகிற பாதை குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், அது கடினமாய் தோன்றலாம். ஆண்டவர் எனக்கு நன்மையை செய்திருப்பார் என்று சொன்னால் ஏன் எனக்கு இவ்வளவு கண்ணீர் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அதனுடைய முடிவு நன்மையாக மட்டும்தான் இருக்கும். அவர் நன்மையாக மாற்ற வல்லமை உள்ளவர். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து கூட பட்சணம் வரும்படியாய் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். ஒருவேளை உங்களுடைய கணவர் அப்படிப்பட்டவராய் இருக்கலாம். ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கணவர், அல்லது ஏன் எனக்கு வேலையில் இப்படிப்பட்ட முதலாளி என்று நீங்கள் எதை குறித்தெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, நான் ஜெபித்து தானே இவற்றை தேர்ந்தெடுத்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி அவர்கள் முள்ளா இருக்கிறார்கள் என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இந்த காரியத்தினால் எனக்கு அநேக வேதனை உண்டாயிருக்கிறதே, இந்த காரியத்தை துவங்கவா என்று ஆண்டவரிடத்தில் கேட்டுத்தான் செய்தேன், ஆனால் அதனுடைய விளைவுகளை பார்த்தால் அது ஆண்டவருடைய சித்தம் அல்லவோ என்று தோன்றுகிறதே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாருங்கள். எல்லாவற்றையும் நன்றாகத்தான் செய்திருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் தீமை நடந்து கொண்டிருக்கலாம், அதை கூட நன்மையாக மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். ஏனென்றால் அன்றைக்கு யோசேப்பு சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தரோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் கடந்து வருகிற பாதை தீமையாக இருக்கலாம், கண்ணீர் நிறைந்த பாதையாய் இருக்கலாம், யாரும் எனக்கென்று இல்லையே என்று தனிமையாய் விடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு நன்மையாக நடக்கிறது என்று வேதம் சொல்லவில்லை, ஆனால் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு நீங்கள் நன்மையை பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் நன்றாய்த்தான் செய்திருக்கிறார். இதை விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் தீமையான காரியங்கள் இருக்கும் என்றால் கூட அதை நன்மையாக மாற்றி உங்களுடைய கரத்தில் கொடுக்க அவர் போதுமானவர். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.